ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் பாஷ்யம் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்குறோம். ஒரு பக்தருக்கு ஏற்பட்ட அனுபவம். அவர் பெரியவா தரிசனத்துக்காக மூணு பேர் கூப்பிட்டு வந்திருக்கார். அன்றைக்கி பெரியவா தரிசனம் இல்லை, நூற்றி மூணு டிகிரி காய்ச்சல் அப்படிங்கிறார். மகாபெரிவா தன் உடல்நிலையை பரிசோதனை பண்ண வந்த வெங்குடி டாக்டர்கிட்ட உள்ளே பேசிகிட்டு இருக்கார். அந்த சம்பாஷணை அப்படியே பாஷ்யத்திற்கு கேட்கறது. அடடா, பெரியவாளைத்தான் தரிசனம் பண்ணுற பாக்கியம் இன்னைக்கு கிடைக்கல, இந்த மகானோட குரல் நமக்கு கேட்கறதே. மங்களவாரம் காலங்கர்த்தால இது இந்த சம்பவம் நடக்கிறது. காலங்கர்த்தால ஒரு ஆறரை மணி அப்படின்னா ஒரு அஞ்சு மணிலேருந்து இதெல்லாம் போயிட்டுருக்கு, இந்த சம்பாஷணம்லாம் போயிட்டுருக்கு எல்லாம். இது ஒரு ஆறு ஆறரை மணி உள்ள டாக்டர் சொல்லிட்டார், வெங்குடி டாக்டர், நீங்கள் ஸ்நானம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் என்ன தெரியுமா இதனுடைய இந்த சம்பவத்தினுடைய சூக்ஷ்மம் என்ன அப்படின்னா, தன்னை தரிசனம் பண்ணுறதுக்காக தனது பக்தன் பாஷ்யம் வெளியே வந்திருக்கான். இந்த பாஷ்யம் தனியாக வரல, டெல்லியிலேருந்து வந்திருக்கிற ஒரு மூன்று அதிகாரிகளை கூட்டின்னு வந்திருக்கார். தன்னை உண்மையாக நம்புகிற, தன்னை குருவாக நினைத்து இயங்குகிற பக்தர்களுக்கு குருநாதர் எப்படியும் தரிசனம் கொடுப்பார்னு சொன்னார். எப்படியும் கொடுத்துருவார். இப்போ பாஷ்யத்தை ஏமாற்றக்கூடாது. பாஷ்யம் வெளியில் நிற்கிற மகாபெரியவா உள்ள ஒரு ஸ்க்ரீன் பிளே, ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கார். ஸ்க்ரீன் பிளே எழுதி ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு மங்கள ஸ்நானம் பண்ணணும், மங்கள தீர்த்தத்தில் பண்ணணும் அப்படின்னு டாக்டர்கிட்ட பேசுகிறார். டாக்டர் நோ சொல்லிட்டார். நீ என்ன நோ சொல்கிறது, நான் போய் பண்ணுவேன். யார்? பெரியவா. எந்திரிச்சிட்டார் பெரியவா.
பெரியவா எந்திரிச்சிட்டார். இப்ப வெளியில இருக்கிற பாஷ்யம் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஆஹா மங்கள தீர்த்தம் எத்தாப்புல இருக்கு, பெரியவா மங்கள தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணணும்னா பெரியவா மடத்துலேருந்து வெளியில வரணும், வெளியில வரணும்னா நாம நிற்கிற இந்த பகுதியை கடந்து போகணும். கங்கை கொண்டார் மண்டபம் போவா, ஆஞ்சநேயரை பாப்பா, சைடில் நடந்து போவா, குளத்துக்கு போவா, ஸ்நானம் பண்ணுவா. ஆஹா நமக்கு எத்தனை பாக்கியம் இன்னைக்கு கிடைக்க போறது, இந்த மகானுடைய தரிசனம் இன்னைக்கு நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம மூணு பேரை கூட்டின்னு வந்திருக்கோமே அப்படின்னு நாம நினைச்சோம். ஆனா நமது குருநாதர் கைவிடலை. நமக்கு தரிசனம் மட்டுமல்லாம அவர் நீராடுகிற திருக்காட்சியை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போறோம். பெரியவா ஸ்நானம் பண்ற காட்சியெல்லாம் அவ்வளவு சுலபமா பார்க்க முடியாது. எங்கேயாவது வெளியூருக்கு பெரியவா பார்க்க, ஒரு கும்போணம் பக்கம் போயிருக்கன்னா ஒரு காவிரியில நீராடுகிற அந்த காட்சி எல்லாருக்கும் கிடைக்காது. காலங்காத்தால போவா, அத்தனை சுலபமா கிடைச்சிடாது. ஒரு கிணற்றங்கரையில பெரியவா ஸ்நானம் பண்றாருன்னா அந்த கிணத்தங்கரைக்கு எல்லாரும் போயிட முடியாது. இந்த இடத்துல பாஷ்யம் பூரித்து போகிறார். ஆகா நமக்கு இன்னைக்கு பெரிய பாக்கியம், இன்னைக்கு எல்லாம் கிடைக்க போறதுன்னு பெரியவாளை மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க. கொஞ்ச நேரத்துல ஒரு கோரஸா ஒரு கோஷம் கேட்கறது, வழி விடுங்கோ வழி விடுங்கோ அப்படின்னு கோஷம். இந்த கோஷம் மடத்துல எப்ப கேட்கும், எப்ப இந்த கோரஸான கோஷம் வெளியில வரும்னா, மகா பெரியவா மடத்துக்குள்ளிருந்து வெளியே எங்கேயோ புறப்பட்டு போகிறார், வெளியே செல்கிறார்னா அந்த பக்தர்கள் என்ன பண்ணுவா, பெரியவாளுடைய கைங்கரியம் செய்யக்கூடிய அன்பர்கள் ரெண்டு வழியில இருக்கிறவாளையும் விலகி செல்வதற்காக, பெரியவா நடந்து செல்வதற்கு வழி ஏற்படுத்துவதற்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துவார். வழி விடுங்கோ வழி விடுங்கோ. அந்த வார்த்தைகள் கேட்ட உடனே பாஷ்யத்திற்கு இன்னும் ஆனந்தம். ஆஹா பெரியவா வந்துட்டு இருக்கார். மூணு பேர்த்த பக்கத்துல இருக்கிற மூணு பேர்த்த சொல்றார், பெரியவா வந்துட்டு இருக்கார், இன்னைக்கெல்லாம் தரிசனம் கிடைக்க போறது, இன்னைக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு நம்மளாம் இருந்தோமே, இந்த மகானுடைய தரிசனம் இன்னைக்கு கிடைக்க போறதுன்னு கொஞ்ச நேரத்தை கிடைக்க போறது அப்படிங்கிறார். இந்த மூணு பேருக்கும் அத்தனை ஆனந்தம். இதுதான் குரு பக்திங்கிறது. பாருங்க, பாஷ்யத்தை சாக்கு வச்சு அங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்குமே தரிசனம். ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் அங்கே நிற்கிறா பெரியவா தரிசனத்திற்கு, காலம் காத்தால நிற்கிறா. வெங்குடி டாக்டர் சொன்னதை பெரியவா எடுத்துக்கல, பரவாயில்ல, மகானுக்கு தெரியாது, அவர் தானே லோக ரட்சகனே, அவர் தானே. அவருக்கு வந்து காய்ச்சல் என்ன பண்ண முடியும், அவருக்கு இருக்கிற கபம் என்ன செய்ய முடியும், அவருக்கு இருக்கிற குளிர்ஜுரம் வந்து அவர் என்ன என்ன செய்ய, ஒன்றும் கிடையாது, ஒன்றும் பண்ண வேணாம்.
வெளியில் வர பெரியவா வர எல்லாரும் பார்க்குற பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுற. பெரியவா அப்படியே சாலையில் இறங்குற. மடத்துலேருந்து இறங்கினா சாலை ரோட்டில் இறங்கணும். இந்த ரோடுக்கு எய்த்தாவில் என்ன சொன்ன, கங்கை கொண்டான் மண்டபம், ஆஞ்சநேயர் கோயில். இந்த கங்கை கொண்டான் மண்டபத்தோடைய வாசல்ல ஒரு இஸ்லாமிய வியாபாரி, இஸ்லாமிய அன்பர் பொறி விற்பார், நெல் பொறி விற்பார். இந்த நெல்லு பொறி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்வீகமான உணவு. அதனால தான் மகானுடைய பிட்சையில் என்ன இருக்குன்னா நெல் பொறி இருக்கும். ரொம்ப சாத்வீகம் நெல் பொறி. குழந்தைகளுக்கெல்லாம் அந்த காலத்தில் நெல் பொறி கொடுப்பார். இன்றைக்கி நம்ம எங்கே நெல் பொரியாக கொடுக்குறோம்? என்னென்னவோ கண்ட கண்ட சிப்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறோம், கடையில் கொடுக்குறதெல்லாம் வாங்கி வச்சு கொடுக்குறோம். ஆரோக்கியமான உணவுங்கிறது நமது வாழ்க்கையையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். சாத்வீகம், இந்த உணவுக்கு பேர் சாத்வீகமான உணவுகள்னு பேர். அதான் ஆரோக்கியமான உணவுன்னு பேர். அந்த நெல்லு பொறி விற்கிற ஒரு இஸ்லாமியன் பற்ற மகாபெரிய போட்டு எப்படி இருக்கேள், சௌக்கியமா இருக்கேள, சேம லாபம் விசாரிக்கிற. இந்த மாதிரி எழுந்து பெரியவாட்ட நல்லா இருக்கேன் பெரியவாட்ட சொல்றேன் அப்படி சொல்லிட்டு பெரியவா அப்படியே நடந்து போகிறார். எங்கே போகிறார்? மங்கள தீர்த்தம் சொன்ன இல்லையா, அந்த ஆஞ்சநேயர் கோவிலை ஒட்டி போகிற ரோடில் கொஞ்சம் தூரம் போனால் மண்டபம் அந்த குளத்தினுடைய சைடு வரும். அப்படியே போனால் கோயிலுக்கும் போயிடலாம், ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கும் அப்படியே போயிடலாம். எப்படியும் போகலாம், அப்படியும் போகலாம். அந்த குளத்துக்கு போகிற பெரியவா கூட தொண்டர்கள்லாம் வந்துட்டா, சிப்பந்திகள்லாம் வந்துட்டா. என்னடா பெரியவாளுக்கு நூற்றி மூணு டிகிரி, பெரியவா குளிக்க போகிறாளே, டாக்டர் சொல்லியே கேட்கலையே, நம்ம சொல்லியே பெரியவா கேட்க போகிறா. சரி, பெரியவாள் ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம பெரியவா ஸ்நானம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு எல்லாரும் அந்த குளத்தை நோக்கி போயிட்டு இருக்க. எல்லாரும் குளத்துக்கு வந்துட்டு இருக்கார். பாஷ்யம் அன்பர்கள்லாம் பெரியவா நீராடுகிற அந்த புனிதமான காட்சியை பார்க்கணும்னு வந்துட்டு இருக்கார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.